உலகத்தினுடைய வாழ்வதனுடைய நோக்கம் என்னங்க? நம்ம துஆல கேட்போம், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உன்னுடைய தூதருடைய பொருத்தத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்துரு. கேட்போமா இல்லையா? அதற்கெல்லாம் என்ன வழி, என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் ஜல்லஷான ஹுதாலா குர்ஆனில் அதை சொல்லி காட்டுகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஉனி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை விரும்புபவர்கள் யாவரேனும் இருந்தால் ஃபத்தபிஉனி, என்னை பின்பற்ற சொல்லுங்கள் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்க சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷான ஹுதாலா சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு நாம் எத்தனை சுன்னத்துகளை நாம் எல்லாம் விடுகின்றோம்? எத்தனை எத்தனை சுன்னத்துகள் ஒரு அன்றாட நம்ம ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய எத்தனை சுன்னத்துகள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வார்த்தை சொன்னார்கள், நம்மளெல்லாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு வார்த்தை சொன்னார்கள். எங்கு நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சுன்னத்தை விட்டு விட்டேன் என்று சொன்னால் நான் வழிகேட்டில் போய் சென்று விடுவேனோ என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படிப்பட்ட அபூபக்கர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக ஆழமாக தெரிந்த அபூபக்கர் சொன்ன வார்த்தை, நான் எங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை விட்டுவிட்டால் வழிகேட்டில் சென்று விடுவேனோ என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு நாம் எத்தனை சுன்னத்தை விட்டுக் கொண்டிருக்கிறோம்? அல்க அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள்.